இது தெரியாமல் நான் உள்ளே வந்தா என்ன தப்பா அப்படி இப்படின்னு கேட்குறான். சனாதன தர்மம்னா என்னன்னு புரியாமல் உள்ளே வரலாமா போகலாமா உனக்கு தேவையில்லையே. நீ தான் தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லிட்டியே. தாடிக்காரன் பேத்திக்கு அங்கென்ன அவசியம்? நீ கிறிஸ்தவத்தில் இருக்கிறதே லாய்க்கு இல்லை. தாடிக்காரன் பேத்திக்கு எந்த மதமும் இல்லை. மதம் இல்லாத ஒருத்தி மதத்தின் பேரால மதத்தை புண்படுத்துவது என்ன நியாயம்? இனிமேலும் இந்த மாதிரியாக ஹிந்து தர்மத்தையும் சனாதன தர்மத்தையும் குலைக்கும் வகையில் யார் பேசினாலும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது சும்மா விடமாட்டோம். சன்னியாசிகள் சும்மா உட்கார்ந்துருப்பாங்கங்கிறது நினைக்க வேண்டாம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. நான் டாக்டரை தேடுவேன், அப்புறம் இன்ஜினியர் தேடுவேன், நீ எந்த நாயனாலும் தேடிக்கோ, அது தேவையில்லை. சனாதனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். சன்னியாசினடா இப்படி பேசுறாருன்னு நினைக்கப்படாது. சனாதனத்தை கெடுத்துன்னு இருக்கள். 1000 ஐயப்பன் கோயில்கள் இருக்கு, அங்கெல்லாம் போ, உன்னை யாரும் வேண்டான்னு சொல்லலையே. நீ தான் தாடிக்கார பேத்தின்னு சொன்ன உனக்கு கோயில் எதுக்கு? தேவையில்லையே. நீ வம்புக்கு வரணும்னு நினைக்கிற எந்த கோயிலுக்குனாலும் வா, உன்னை விடது தயாராக இருக்கும். ஆனால் சபரிமலைங்கிறது அப்படி அல்ல. ஏன் எதுக்குங்கிறத பார்க்கணும். பார்க்க புரியல, இவர் பின்னாடி இருக்கிறது யாருங்கிறது புரியணும். அவர்களுக்கும் இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிற அத்தனை பேருக்கும் இதன் மூலமாக தெரிவிப்பது என்னவென்றால் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி ஒரு முறை சனாதன தர்மத்தையோ ஹிந்து தர்மத்தையோ பேச வேண்டாம். பேசினால் நன்றாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி அடக்கி வாசிக்கவும். சைலேசதயாபாத்திரம் தேவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லட்சுமீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். இதன் மூலமாக ஒரு வாரமாக சனாதன தர்மத்தை இந்து தர்மத்தை குலைக்கும் வகையிலே ஐயப்பனை தாறுமாறாக பேசியதாக இசைவாணி என்கின்ற இந்த இசைவாணிங்கிறது பேர் ஹிந்து தர்மத்தில் உள்ள பேர். இப்படிப்பட்டவர்கள் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் இவ இசைவாணின்னு வச்சுட்டோம், இவ எந்த தர்மத்தில் இருக்காங்கிறது தெரியலை. ஐயப்பன் யார், ஐயப்பனுடைய சாஸ்திர சம்பிரதாயம் என்ன, சனாதனம்னா என்ன புரியாமல் வந்த கழிச்சடையாக நினைக்கிறேன். இது மதத்தை புண்படுத்தும் வகையில் ஹிந்து மதத்தை, ஹிந்து மதமல்ல சனாதன தர்மம், முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை பாடம் ஹிந்து தர்மம்ங்கிறது, சனாதனம்ங்கிறது வாழ்க்கை பாடம். இது தெரியாமல் நான் உள்ளே வந்தா என்ன தப்பா அப்படி இப்படின்னு கேட்குறான். சனாதன தர்மம்னா என்னன்னு புரியாமல் உள்ளே வரலாமா போகலாமா உனக்கு தேவையில்லையே. நீ தான் தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லிட்டியே. தாடிக்காரன் பேத்திக்கு அங்கென்ன அவசியம்? நீ கிறிஸ்தவத்தில் இருக்கிறதே லாய்க்கு இல்லை. தாடிக்காரன் பேத்திக்கு எந்த மதமும் இல்லை. மதம் இல்லாத ஒருத்தி மதத்தின் பேரால மதத்தை புண்படுத்துவது என்ன நியாயம்? இது அந்த மதத்தை சார்ந்த, நான் ஒரு மதத்தை என்ன சொல்கிறது காரணம் என்னன்னாக்கா, சிலுவை போட்டுன்னு இருக்கா. அப்புறம் அந்த மதம் ஏற்றுக்கிறதா? அந்த பாதிரியார் இவளை ஏற்றுக்கிறாளா? என்ன காரணம்? இதெல்லாம் புரியணும் இல்லையா? இது ஒவ்வொரு மதத்தை புண்படுத்துகிற அளவு பேசுகிறாளா, இல்லை இதுக்கு தூண்டுகோல் யார்? இதெல்லாம் தெரியணும். இனிமேலும் இந்த மாதிரியாக ஹிந்து தர்மத்தையும் சனாதன தர்மத்தையும் குலைக்கும் வகையில் யார் பேசினாலும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது சும்மா விட மாட்டோம். சன்னியாசிகள் சும்மா உட்கார்ந்துருப்பாங்கங்கிறது நினைக்க வேண்டாம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. சனாதனத்தை இனி சீண்டாதீர்கள். கௌரவமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சனாதனம்னா நம்ம புரிஞ்சுக்கணும். நான் டாக்டரை தேடுவேன், அப்புறம் இன்ஜினியர் தேடுவேன், நீ எந்த நாயினாலும் தேடிக்கோ, அது தேவையில்லை. சனாதனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். சன்னியாசினா இப்படி பேசுகிறாருன்னு நினைக்கப்படாது. சனாதனத்தை கெடுத்துட்டுருக்கள். உங்களை மாதிரி சில கழிச்சடைகள் இந்த சனாதனத்தில் இருந்துட்டு மக்களாக பெண்களாக பிறந்து நாசப்படுத்தின்னு இருக்கேன். சரி, அதே மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். சபரிமலைங்கிறது என்னங்கிறது புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கா? 10 வயதுக்குள்ளாக உள்ள குழந்தைகள் தான் வரணும், 50 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் வரணும். இதெல்லாம் நிறைய புரிஞ்சுக்க வேண்டிய தன்மை இருக்கேன், அதெல்லாம் தெரியலையே. ஏன் இந்த மாதிரி பண்ணுறா? ஏன் 1000 கோயில் இருக்கேன், நீ போக வேண்டியதுதானே. அங்கே 1000 ஐயப்பன் கோயில்கள் இருக்கு, அங்கெல்லாம் போ, உன்னை யாரும் வேண்டான்னு சொல்லலையே. நீ தான் தாடிக்கார பேத்தின்னு சொன்ன உனக்கு கோயில் எதுக்கு தேவையில்லையே. நீ வம்புக்கு வரணும்னு நினைக்கிற, எந்த கோயிலுக்குனாலும் வா, உன்னை விடது தயாராக இருக்கும். ஆனால் சபரிமலைங்கிறது அப்படி அல்ல. ஏன் எதுக்குங்கிறத பார்க்கணும். 10 வயதுக்குள்ளாக 50 வயதுக்கு மேலாக ஒவ்வொருத்தரும் சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய தன்மை என்ன, எத்தனை நாள் விரதம் இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய ஆச்சார அனுஷ்டானம், காலில் செருப்பு போடாமல் காலையிலையும் மாலையிலும் குளிச்சு, ஏன்னா காட்டுக்குள்ளாக போகும்போது டெய்லி அந்த தண்ணியை ஒத்துக்கணுங்கிறதுக்காக சம்பிரதாயப்படிங்கிறது கொண்டு வரோம். ஆனால் இது பூரா சயின்ஸ். காலையிலையும் குளிக்கணும், சாயங்காலம் குளிக்கணும், தண்ணி ஜில்லுன்னு இருக்கும், அத்தனையும் உடம்பு ஏற்றுக்கணும். பக்குவப்படுத்திக்கிறதுக்காகத்தான் 41 நாள் விரதம். 41 நாள் விரதம்ங்கிறது சும்மா இல்லை. உடம்பை பக்குவப்படுத்திக்கிறா, தன்னை சுத்தப்படுத்திக்கிறா, அந்த அளவுக்கு தான் போகிறாங்க. ஐயப்பன் கோயிலுங்கிறது 1000 ஐயப்பன் கோயிலுக்கு அங்கெல்லாம் போ. சபரிமலைங்கிறது ஒரு தன்மையான கோவில், அங்கே யார் போகணுங்கிறது இதுதான் வரைமுறை. வரைமுறை ஏங்கிறது காட்டு விலங்குகள் இருக்கிற இடம், பெண்கள் போனால் என்ன ஆகுங்கிறதுக்காகத்தான் பெரியவர்களாக பார்த்து இதுதான் சனாதனம்ங்கிறது. பெரியவர்களாக பார்த்து இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், வரைமுறைக்கு உட்பட்டது தான் சனாதனம். அதற்காகத்தான் சொல்கிறார்கள். தாயே அம்மணியே, நீ வேணும்னா மற்ற கோயிலுக்கு வா, உனக்கு என்ன செய்யலாமோ செய்யலாம். பூ வைக்கிறது எதுக்கு, பொட்டு வைக்கிறது எதுக்கு, வளையல் போடுறதுக்கு, எல்லாத்துக்குமே பொருத்தமான வாழ்க்கை பாடத்துக்கு சம்பந்தமான நிறைய அதில் கொடுத்துருக்கா, அதை பார்க்கணும். இது படிக்காத பள்ளிக்கூடத்துக்கே ஒதுங்காதவள் இவள் எதுக்கு இதெல்லாம் பேசுகிறாங்கிறது புரியலை. இவள் பின்னாடி இருக்கிறது யாருங்கிறது புரியணும். அவர்களுக்கும் இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிற அத்தனை பேருக்கும் இதன் மூலமாக தெரிவிப்பது என்னவென்றால் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி ஒரு முறை சனாதன தர்மத்தையோ ஹிந்து தர்மத்தையோ பேச வேண்டாம், பேசினால் நன்றாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி அடக்கி வாசிக்கவும்.